இந்த குழந்தைகள் இன்னும் வருங்காலத்துல ஒரு மிகச்சிறந்த ஒரு தூண்களாக, ஒரு மன்னர்களாக வலம் வர்றதுக்கு பெற்றோர்களாகிய நாம என்னென்ன விஷயங்கள்லாம் கவனம் செலுத்தணுன்ற ஒரு சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா குழந்தைகள் இப்ப எப்படி இருக்காங்கன்னா, வெற்றி கிடைச்சா ஓவர் எக்ஸைட் ஆயிடுறாங்க, தோல்வி ஆயிடுச்சுன்னா ஓவரா துவண்டு போயிடுறாங்க. இது வந்து நல்லதில்லை. இரண்டாவது, நேரங்காலம் பார்க்காம டிவி, இந்த மொபைல், இந்த கேஜெட்ஸ்ல அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க. அதே மாதிரி அதை பார்த்துட்டு இருக்கும்போது தன்னறியாம நிறைய தின்பண்டங்கள் சாப்பிட்டு உடம்பு ஒபேசிட்டி ஆயிட்டு இருக்கு. இதையும் நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான தருணத்துல இருந்துட்டு இருக்கிறோம். மூன்றாவது, நிறைய அவுட்டோர் கேம்ஸ்ல குழந்தைகள் விளையாடுறதே இல்லை, அது நம்ம என்கரேஜ் பண்றதும் இல்லை. ஸோ இந்த விஷயத்துல இருந்து குழந்தைகள் எப்படி நம்ம ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியுன்ற பெற்றோர்களாகிய நாம ரொம்ப கவனமா சிந்தனை பண்ணணும். என்னெல்லாம் செய்யலாம்? ஃபர்ஸ்ட் குழந்தைகளுக்கு சின்ன சின்ன விஷயங்களை வந்து சின்ன சின்ன இலக்குகள் நிர்ணயிக்கணும். சின்ன சின்ன குழந்தைகள் அச்சீவ் பண்ணக்கூடிய சின்ன சின்ன இலக்குகளை நிர்ணயித்து அந்த விஷயத்தை அவங்க அச்சீவ் பண்ணும்போது நல்லா என்கரேஜ் பண்றதுக்கு நாம் பழகணும். முக்கியமாக குழந்தைகளோடு நேரத்தை ஸ்பெண்ட் பண்றதுக்கு பெற்றோர்களாகிய நாம ரொம்ப கவனமா அதற்காக நேரத்தை வடிவமைத்து நாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அதே மாதிரி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அனைவரும் சேர்ந்து ஆகாரத்தை சாப்பிடணும். ஏன்னா எல்லாரும் சேர்ந்து சாப்பிடும் பொழுது குழந்தைகள் தேவையற்ற உணவுகளை உண்கின்ற வாய்ப்புகள் குழந்தைகளுக்கு குறையும். குழந்தைகள் தனியா சாப்பிடும் போது தான் என்னத்தையா சாப்பிடுவாங்க. எல்லாரும் சேர்ந்து சமைக்க சாப்பிடும் பொழுது அந்த ஆரோக்கியமான உணவு பழக்கத்திற்கு குழந்தைகள் வருவாங்க. அம்மா குழந்தைகள் வந்து வீட்டுல ஃப்ரீயா இருக்கும்போது சமைக்கும் போது காய்கறிகள் வெட்டும் போது குழந்தைகளுக்கு காய்கறி என்ன, இதனுடைய தன்மை என்ன, எப்படி சமைக்கிறோம் ஒரு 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 எக்ஸைட்மெண்ட், ஒரு ஒரு ஆர்வத்தை உண்டு பண்ற மாதிரி அந்த காய்கறி பழங்களை பற்றிய அந்த மருத்துவ குறிப்புகள், ஆரோக்கிய குறிப்புகளை சொல்லி அதை சமைச்சு இந்த காய்கறி தான் இப்படி இந்த டேஸ்ட்ல கிடைக்குதுன்னு சொல்லும் போது குழந்தைகள் இன்ட்ரெஸ்டா அந்த காய்கறிகளை சாப்பிடுவதற்கு பழகுவார்கள். அது எந்த பழங்கள் சாப்பிட்றதா இருந்தாலும் அதனுடைய இம்பார்ட்டன்ஸ் என்னன்றதை குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் கொஞ்சம் சொல்லிக் கொடுக்கணும். அப்புறம் டைம், நேர கட்டுப்பாடுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. ஏன்னா டைம் மேனேஜ்மெண்ட் இல்லைன்னு வச்சுக்கோங்க, டிவி தான் பாக்குறாங்க, மொபைல் கேஜெட்ஸ் தான் பாக்குறாங்க, ஹாஃப் அன் அவர் தான் பார்க்கணும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் உன்னுடைய ரொட்டீன் ஒர்க் பாரு, இல்லை எக்ஸசைஸ் பண்ணு. அப்போ ஹாஃப் அன் அவர் பார்க்கணும்னா கூட ஃபிஃப்டீன் டைம்ஸ் தோப்பு கரணம் போடும். இந்த மாதிரியான பிசிக்கல் எக்ஸசைஸோட சேர்ந்து இந்த நேர கட்டுப்பாட்டை நீங்க வந்து டிசைன் பண்ணும்போது குழந்தைகள் பிசிக்கலி நல்லா ஃபிட் ஆவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருந்துட்டு இருக்கும். மூன்றாவது ரொம்ப கவனி கவனிக்க வேண்டிய விஷயம் பாத்தீங்கன்னா, குழந்தைகள் நம்மை பார்த்து தான் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறாங்க. அப்ப நம்மளுடைய பழக்க வழக்கங்கள், நம்மளுடைய பழக விதம், உண்ணுகின்ற விதம், நம்ம லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கணும், ஒரு ஆரோக்கியமான வகையில நாம வடிவமைத்துக் கொண்டால் மட்டுமே நம்மை பார்த்து வளர்கின்ற குழந்தைகள் ஒரு ஆரோக்கியமாக வளருவார்கள். அவர்கள் மூலமாக இந்த சமூகம், இந்த சமுதாயம், இந்த உலகம் ஆரோக்கியமான ஒரு பூமியாக திகழும்ன்றதை இந்த குழந்தைகள் தினத்துல பதிவு பண்ணிக் கொள்வதில் பெரும் மகிழ்வு அடைகின்றேன். அன்புடன் டாக்டர் சுந்தர் பரமார்த்தலிங்கம், ஜெய்கபிஷா ஆயுர்வேதா. நன்றி.